இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எவ்வளோ நல்லா வந்திருக்குது பாருங்கள். நாங்கள் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சு நல்லா வந்திருக்குது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு இந்த பக்கம் ஒரு கடாய் வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். சோம்பு, பட்டை, லவங்கம் எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு எட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா அதை வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கலர் மாறும். இந்த மாதிரி கலர் மாறினோடனே எடுத்துக்கலாம். அதை அப்படியே ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதே கடாய் வச்சு தாராளமாக கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். அதிகமாக எண்ணெய் இருந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலாவை அதில் சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதக்க விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா வதங்க விட்டு அதுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதங்கி விட்டுடலாம். இந்த மாதிரி வதங்கி விட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம மல்லித்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா அதை கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். உப்பு காரம் எல்லாம் நல்லா அதில் சேர்கிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி வதக்கி விட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு சிம்மில் விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா தட்டு போட்டு மூடி சிம்மிலே வேகட்டும்னா இறக்கிட்டோம்னா இந்த மாதிரி வந்துடும். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் சூப்பராக இந்த மாதிரி வந்துடுங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாவே இருக்கும். நம்ம அந்த மசாலாலாம் போட்டு செய்யறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு.